Envazhi cinema நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விஜய் அறுபத்தெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற படத்தோட தலைப்பு மற்றும் அதனுடைய முதல் தோற்றம் இரண்டும் வந்து புத்தாண்டுக்கு ஒரு நாள் முன்னாடியே வெளியாகிச்சு. அதற்கு அடுத்த நாள் புத்தாண்டு அன்று படத்தோட இரண்டாவது தோற்றத்தையும் வெளியிட்டிருந்தாங்க. இரண்டும் முதல் பார்வையில் ஓகே, நல்லா தான் இருக்குது, பாசிட்டிவாக இருக்குது. ஆனால் நிறைய அந்த ஏஐ அப்படின்றாங்க இல்லையா, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம், அதை பயன்படுத்தி இந்த போஸ்டர்கள் வடிவமைச்சிருக்கிறதா நிறைய பேர் வந்து அந்த போஸ்டர்களை விலாவரியாக வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நாமும் பார்த்த வரையில் வந்து இரண்டு, குறிப்பாக இரண்டாவது தோற்றத்தில் வந்து அந்த ஏஐ அப்படிங்கிற அந்த செயற்கை நுண்ணறிவு அதனுடைய பயன்பாடு நிறைய தெரிஞ்சுது. காரணம், அந்த விஜயோட தோற்றம், இரண்டாவது விஜய், இளைய விஜய் இருக்கார, அவருடைய தோற்றம் வந்து அந்தளவு சிறப்பாக இல்லை அந்த இரண்டாவது டிசைனில். அதே போல் படத்தின் தலைப்பு the greatest of all time, GOAT. இப்போ கோட் அப்படின்னு வெறுமனே விட்டாக்கா ஆடை பலி கொடுக்குற மாதிரி அப்படின்னு ட்ரோல் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினச்சி என்னவோ முழு ஃபார்ம் அதை ஃபுல் அதே வந்து கொடுத்துட்டாங்க, அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்ட்டு. இதில் இப்போ பெரிய விமர்சனம் என்னென்னா, எடுக்கிறது தமிழ் படம், இந்தியாவில் தான் மெயினாக வெளியிட போகிறீங்க, அஞ்சு லாங்குவேஜில், இங்கிலீஷில் ஒன்றும் அந்த படத்தை வெளியிட போகிறதில்ல. ஆனால் எதற்காக முழுமையான ஆங்கில தலைப்பு? இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட படங்களில் வாரிசு தவிர நிறைய படங்களுக்கு வந்து இங்கிலீஷ், அதாவது ஆங்கில தலைப்பு தான் பெரும்பாலும் பயன்படுத்துகிறாங்க. அதுவும் கூட தலைப்போட அந்த வடிவமைப்பு இருக்கு இல்லையா, அது முழுமையாக ஆங்கிலத்திலே இருக்கும். தமிழில் போனால் போட்டுன்னு சொல்லிட்டு கடைசியில் படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அப்போ வந்து அந்த தமிழ் வ வடிவம் வந்து வரும். ஸோ முழுசாக வந்து இவங்க அந்த ஆங்கிலம் அந்த அதுக்கு வந்து முழுசாக வந்து அடிமையாகி போன மாதிரியான ஒரு தோற்றம் தான் இந்த போஸ்டரை பார்க்கும்போது தெரிஞ்சது. இன்னொன்று, இவங்களுக்கு எல்லாம் என்னென்னா ஆங்கிலத்தில் முழுமையாக தலைப்பு வச்சு விட்டால் உலகம் பூரா பரவிடும், சீக்கிரம் இந்தியா பூரா சீக்கிரமாக இந்த படம் வந்து நல்லா ரீச் ஆகிடும் அப்படின்னு நினச்சி இதை செய்கிறாங்க போல இருக்குது. ஆனால் பேசுகிறதெல்லாம் தமிழ் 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 மக்கள், தமிழ் ரசிகர்கள், தமிழ் ரசிகர்களுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு பேசிட்டு குறைந்தபட்சம் தன்னுடைய படத்தின் தலைப்பில் கூட தமிழை பயன்படுத்தலையே அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை இந்த தலைப்பும் கிளப்பியிருக்கு. அடுத்து இந்த படம் வெளியாகவிருக்கிற காலகட்டம், இது இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு. இன்னும் ஐம்பது சதவீத படப்பிடிப்பு பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தா இந்த படம் இந்த கோடை காலத்துக்கு வரணும் அல்லது ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே இந்த படம் வெளியாகணும். இதே காலகட்டத்தில் வெளியாவதற்கு இன்னும் மூன்று பெரிய படங்கள் காத்திருக்கின்றன. அது என்னென்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன், நடிச்சுக்கிட்டு இருக்கிற வேட்டையன், அதே போல் அஜித் நடிச்சுக்கிட்டு இருக்கிற விடாமுயற்சி, அப்புறம் கமல்ஹாசன் நடிச்சிட்டு இருக்கிற இந்தியன் டூ, இந்த படங்களும் இந்த காலகட்டத்தில் தான் வெளியாக இருக்குது. இன்னொரு மிகப்பெரிய படம் சூர்யா நடிச்சிட்டு இருக்கிற கங்குவா, அது இதுக்கெல்லாம் முன்னாடி தங்கலான் வெளியாகிடுது. இந்த நான்கு பெரிய படங்களும் இந்த ஒரு மூன்று மாத காலகட்டத்தை பிரிச்சுக்க வேண்டியிருக்கு. இதுக்குள்ளே ரிலீஸ் ஆனால் தான், இல்லைன்னா ரொம்ப பழசாகிறது பழசாக போயிடும் அப்படின்ற ஒரு ஆபத்தும் இருக்குது. அதில் எந்த படம் எதோட மோதப்போகுது, அல்லது இந்த மூன்று மாத கால இடைவெளியில் வெளியாகிற இந்த பெரிய படங்களில் எது ஜெயிக்க போகுது அப்படிங்கிற கே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு சினிமா உலகத்தில் இருக்குது. ஏன்னா இந்த படங்கள் நல்லா ஓடினா தான் தியேட்டர்கள் வந்து பிழைக்கும். அதனால் பெரிய படங்களுக்கு இது ஒரு பெரிய நிர்பந்தம். சரியான காலகட்டத்தில் ரிலீஸ் ஆனால் தான் நிறைய தேட்டர் கிடைக்கும், வசூலும் வந்து கணிசமாக பார்க்கலாம். இரண்டு பெரிய படங்கள் எந்த நேரத்தில் மோதிக்கிட்டாலும் வந்து பெரிய வசூல் வந்து கிடைக்காத, வசூல் பாதிக்கப்படும் அப்படிங்கிற சூழலில் இந்த நான்கு படங்களும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து பலராலும் விமர்சிக்கப்படுகிற ஒரு விஷயம் வந்து விஜயோட அந்த நலத்திட்ட உதவிகள் வழங்குகிற அந்த நிகழ்ச்சி. சென்னையில் வந்து மிகப்பெரிய மழை வெள்ளம் வந்துச்சு. அதுக்கு வந்து தன்னுடைய மக்கள் இயக்க அந்த பணியாளர்களை விட்டு உதவி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டார். புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் உதவி கொடுக்க சொன்னார். திருநெல்வேலி, தூத்துக்குடி அந்த வெள்ள பாதிப்பை வந்து நேராக போய் பார்த்து அவர் வந்து உதவி கொடுத்தாரு. ஏன் அந்த பாரபட்சம் அப்படிங்கிற மாதிரி சிலர் கேட்டிருக்காங்க. இதில் பாரபட்சம்லாம் ஒன்றும் இல்லை. அந்த டைமில் ஒரு ஷூட்டிங்கில் இருந்ததுனால சென்னைக்கு வந்து அவருடைய மக்கள் இயக்க தொண்டர்களையும் மற்றும் ரசிகர்களையும் விட்டு உதவி பண்ண வச்சார். இதில் வந்து விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்துறதுக்குன்னே அவர் வந்து ஷூட்டிங்கை பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கார். அந்த அஞ்சலி முடிஞ்ச உடனே அடுத்த நாளே வந்து அவர் தூத்துக்குடி போயிட்டார். அங்கே மக்களுக்கு உதவிகள் கொடுத்தார். அதில் தான் வந்து நிறைய விமர்சனங்கள் எழுந்துருச்சு. ஏன்னா இந்த உதவிகளை வாங்குகிற பயனாளர்கள் யார் அப்படிங்கிறது நிச்சயமாக உள்ளூர்கார், விஜய்க்கு வேணால் தெரியாது, புசியானது கூட தெரியாதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் உள்ளூர் ரசிகர் மன்றத்திற்கு நல்லா தெரியும். அவங்கெல்லாம் பார்த்து தான் வந்து அவங்க அந்த டோக்கனை கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த வாங்க வந்தாங்க பாருங்கள் பயனாளிகள், அவங்க என்ன பண்ணாங்க, விஜய்கிட்ட உதவியை கூட வாங்கலை, நின்று ஒரு செல்ஃபி எடுத்தால் போதுன்னு சொல்லிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு ஓடுறாங்க. விஜய் வந்து தலையில் அடிச்சுக்காத குறைய வந்து நிற்கிறார். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அந்த உதவி வழங்குறதுங்கிறது எவ்வளோ ஒரு சீரியஸான ஒரு விஷயம். அந்த சீரியஸ்னஸ் தெரியாமல் ஒரு ட்ரோல் பண்ணுற அளவுக்கான விஷயங்கள் தான் வந்து அங்கே நடந்திருக்கு இந்த உதவி வழங்குகிற விழாவில். அதே போல் அங்கே ஒரு குறைந்தபட்ச கட்டுப்பாடுங்கிறத கூட வந்து விஜய் மக்கள் இயக்க அந்த தொண்டர்களால் கடைப்பிடிக்க முடியல. தங்களுடைய தலைவர் முன்னிலையிலே கூட அவங்களால கட்டுப்பாடாக இருக்க முடியல. அவங்க அங்கே அடிச்சுக்கிற காட்சிகளை பார்க்க முடியுது. இதையெல்லாம் பார்க்கும்போது இந்த மக்கள் இயக்கத்தோட பொதுச் செயலராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் வந்து என்ன பண்ணுறாரு? அவர் வந்து விஜய்க்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கலனா கூட கெட்ட பேர் வாங்கி கொடுக்காம இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவருடைய நடவடிக்கைகள் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு கட்டத்தில் விஜயே வந்து களத்தில் இறங்கி இந்த மோதலை எல்லாம் தடுக்கிற அளவுக்கு அவர் அந்த ஒரு வீடியோ இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அங்கே வந்திருக்கிற மக்களோட வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு மோதல் ஏற்படுது, அதை விஜய் தலையிட்டு தடுக்கிறார். அந்த மாதிரியான காட்சிகளை பார்க்க முடியுது. எதிர்காலத்தில் அரசியலுக்கு வந்து களத்தில் இறங்கி பணியாற்ற போகிற விஜய்க்கு வந்து இந்த ஆரம்ப கட்டமைப்பே இன்னும் சரியாக அமையலை அப்படிங்கிறத தான் இது வந்து காட்டுது. அடுத்து ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் என்னென்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. அந்த அவர் மறைஞ்ச அந்த அந்த நாளில் அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு கூட ஒரு முறையான ஏற்பாட்டை வந்து நடிகர் சங்கம் செய்யலை. இது எல்லார் மத்தியிலையும் வந்து பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா இந்த நடிகர் சங்கம்னு ஒன்று இவ்வளோ பெருசாக இருக்குன்றதை காமிச்சதே விஜயகாந்த் தான். அதுக்கு முன்னே நடிகர் சங்கத்துக்கு பெரும் ஆளுமைகளெல்லாம் தலைவராக இருந்திருக்காங்க. கலைவாணர் என்எஸ்கே காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த சங்கத்துக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், இப்படி பெரிய தலைகளெல்லாம் வந்து தலைவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் அவங்க காலத்தில் என்னென்ன நடந்துன்னு பலருக்கு தெரியாது. ஆனால் இன்றைய தலைமுறைக்கு பெருசாக தெரியறது விஜயகாந்த் காலத்தில் நடந்த அந்த செயல்பாடுகள் தான். இந்த நடிகர் சங்கம்னு ஒன்று இவ்வளோ பெரிய அமைப்பாக இருக்குன்றதை எஸ்டாப்ளிஷ் பண்ணதே வந்து விஜயகாந்த் தான். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து மறைஞ்சிருக்காரு. அவருக்கு வந்து நடிகர் சங்கம் சார்பில் ஒரு அஞ்சலின்றதே நடக்கவே இல்லை. ஒரு பத்து நடிகர்கள் ஒன்றா சேர்ந்தோ அல்லது நடிகர் சங்கத்தில் நிர்வாகிகள், பத்து நடிகர்கள் வேண்டாம், நடிகர் சங்கத்தில் நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடி தானே இப்போ இருக்குது. அந்த நிர்வாகிகளில் யாரெல்லாம் சென்னையில் இருக்காங்களோ அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து போய் அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துவதை தடுத்தது யார்? ஏன் வந்து அதை செய்ய மனசு இல்லை அவங்களுக்கு? இந்த தலைவராக இருக்கிற விஷால் விடுங்க, அவர் எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்து வீடியோ ப பதிவு ஒன்று அமுச்சு வந்து காமெடி பண்ணிட்டார் அவர். அல்லது கார்த்தி கூட வெளிநாட்டில் இருக்காருன்னே வச்சுக்கலாம். மற்றவர்கள் பொன்வண்ணன் இருந்தார், நாசர் இருந்தார், இன்னும் நிறைய பேர் இருந்தாங்களே. அவங்க எல்லாரும் வந்து சங்கத்தோட இப்போ இருக்கிற பதவியில் இருக்கிற மற்றவர்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்கு என்ன? அல்லது நடிகர் சங்கம் சார்பில் வந்து இந்நேரம் ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தி விஜயகாந்துக்கு உரிய மரியாதையை வந்து செஞ்சுருக்கணும். அதை செய்ய அதை செய்யாமல் உங்களை தடுக்கிறது யார்? ஏன் இந்த அளவு மோசமான ஒரு அமைப்பாக வந்து மாறிடுச்சு அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மத்தியிலுமே இருக்குது. இது நடிகர்கள் கேட்குறாங்களோ இல்லையோ, மக்கள் கேட்குறாங்க, பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, ஏன் வந்து இதை செய்யாமல் இருக்கீங்க அப்படின்ட்டு. இப்போ உடனடியாக நடிகர் சங்கம் செய்ய வேண்டியது கேப்டனுக்கு ஒரு முறையான ஒரு இரங்கல் கூட்டம் நடத்தி இந்த நடிகர் சங்க கட்டடத்துக்கு அவருடைய பெயரை வச்சு, அதே போல் முழு கட்டடத்துக்கு வைக்கலனா கூட ஒரு பகுதி ஏதாவது ஒரு அரங்கத்துக்காவது வந்து அவர் பெயரை சூட்டணும். ஏன்னா இந்த நடிகர் சங்கன்றது ஒருத்தருடைய கான்று பங்களிப்பு மட்டும் இல்லை, இந்த நடிகர் சங்கம் இப்போ இருக்கிற இடமே கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களுடையது. அவர் வந்து இந்த இடத்த நடிகர் சங்கத்துக்காக கொடுத்தார். எத்தனை கோடி ரூபாய் பெருமானம் உள்ள இடம், எவ்வளோ பெரிய மனசு, எவ்வளோ பெரிய வள்ளல் அவர் அவர் கொடுத்துருக்காரு. அதே போல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் இந்த நடிகர் சங்கம் இவ்வளோ பெரிய முறையான ஒரு அமைப்பாக கட்டுக்கோப்பாக இருக்கிறது முக்கியமான காரணம். அதனால் இவங்க பெயரையெல்லாம் ஏதாவது ஒரு ஒரு வகையில் வந்து சூட்டணும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அதே அந்த வகையில் விஜயகாந்தோட பெயரையும் ஒரு அரங்கத்துக்கோ அல்லது அந்த கட்டிடத்துக்கோ அவருடைய பெயரை சூட்டணும். அதே போல் நடிகர் சங்க வளாகத்தில் கலைவாணர் என்எஸ்கே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அடுத்து விஜயகாந்த் இவங்களுடைய சிலைகளை கண்டிப்பாக நிறுவனம். இது வந்து எல்லோருடைய, அதாவது நடிகர் சங்க வரலாறு தெரிந்த அத்தனை பேருடைய கோரிக்கையும் இது. இதை வந்து மனசில் வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு காலம் தாழ்த்தாமல் மற்ற இன்னும் மோசமான விமர்சனங்கள் வருவதற்கு முன்பாகவே இதை செஞ்சு முடிங்க.